கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, JesusTV Canada சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைய புதிய நாளில் ஆண்டவர் தருகின்ற செய்திக்கு செவிமடுப்பதற்காகவும் காத்திருக்கிறோம். இன்னும் இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லியும், இன்னும் இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் நோயினாலே அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொட்டு குணப்படுத்த வேணும் என்று சொல்லியும் மன்றாடி கொள்வோமாக. இன்னும் பசியினாலே வாடிக்கொண்டிருப்பவர்களை ஆண்டவர் அவர்களுக்கும் பசியாற்ற வேணும் என்று சொல்லியும் விசேடமாக மன்றாடுவோம். இன்றைய நாளில் ஆண்டவர் தருகின்ற செய்திக்கு நாங்கள் செவிமடுப்போம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, வசனங்கள் பத்தொன்பது தொடக்கம் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க திரும்பி விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுபவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார் என்றார். இன்றைய இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் தருகின்ற செய்திக்கு செவிமடுப்போம். இன்றைய மையப்பொருளாக உறவின் அவசியம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு உறவை பற்றியும் எது உண்மையான உறவு என்பது பற்றியும் விளக்கம் தருகிறார். உறவு என்று நாம் சொல்வது, நம்புவது நமக்கு அருகாமையில் உள்ளவர்களை, நமது நலன் விரும்பிகளை, அதிலும் குறிப்பாக நமது இரத்த உறவுகளைத்தான் உண்மையான உறவு என்று நாம் சொல்லுகிறோம், நம்புகிறோம். நமது உண்மையான உறவு என்று நாம் சொல்லுகிறோம், நம்புகிறோம். நமது அனுபவத்தின் அடிப்படையில் நாம் நமது வாழ்வை திரும்பி பார்த்தால் இன்றைக்கு நமது வாழ்வின் மிக முக்கியமான எதிரிகளாக மாறியிருப்பவர்களும் அவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆக உண்மையான உறவு என்று நாம் நம்பிக்கொண்டிருப்பது அங்கே அடிபட்டு போய்விடுகிறது. பிரியமானவர்களே, உண்மையான உறவு என்பது சிறு சிறு சொத்து தகராறுகளுக்காக உடன் பிறந்தவரையே கொலை செய்வதாக இருக்க முடியாது.
உண்மையான உறவு என்பது திருமணம் முடிந்தவுடன் குடும்பத்தை விட்டுவிட்டு, பெற்றோரை விட்டு, எனது குடும்பம் தனி குடும்பம் என்று அறுத்துவிட்டு போய்விடக்கூடியதாக இருக்காது. நாம் எதையெல்லாம் உண்மையான உறவு என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அவையெல்லாம் ஆழமான உறவுகளாக நமது அனுபவத்தில் இல்லை, இடையில் அறுத்து கொண்டு போவதாகத்தான் இருக்கிறது. அப்படியென்றால் உண்மையான உறவு என்றால் என்ன? அது ஒத்த சிந்தனை உள்ளவர்களின் உறவு. இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற பரந்துபட்ட உறவு. நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, தன்னோடு உடன் இருக்கிறவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற உறவு. நீங்கள் பிடிக்க வந்தது என்னைத்தானே, நான் இதோ நிற்கிறேன், எனது சீடர்களை போக விடுங்கள் என்று தன்னோடு இருக்கிறவர்களின் பாதுகாப்பை முன்னிறுத்துகிற உறவு. அத்தகைய உறவை நாம் பெற்றிருக்கிறோமா என்று சிந்தித்து சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இரத்த உறவு அதற்கான நல்ல அடித்தளமாக இருக்க முடியுமே அன்றி, உபகரணமாக இருக்க முடியுமே அன்றி, நிரந்தரத்திற்கான அடையாளமாக இருக்க முடியாது. உண்மையான உறவுகளை பெறுவதற்கு முயற்சி எடுப்போம். நாம் உண்மையான உறவுகளாய் வாழ்வோம். ஆமென்.